இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் சீராக்கின் ஞானம் 35ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர். அவர்களுடைய மன்றாட்டு முகில்களை எட்டும். ஆண்டவர் அன்பும் இரக்கமும் கொண்டவர், யார் மேலும் சினம் கொள்ளாதவர். அவரை நம்பி அவருடைய வழியில் நடப்போரை அவர் புறம்பே தள்ளினதில்லை. யாரெல்லாம் அவருடைய சித்தப்படி செயல்படுகிறார்களோ அவர்களை தன்னுடைய கிருபையினால் நிரப்பி நன்மையினால் பூரணமடையச் செய்கிறார். ஆண்டவர் இன்று எம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகிறார், தன்னுடைய சித்தத்தின்படி செயல்படுகிறவர்களை தன்னுடையவர்களாக ஏற்றுக்கொள்கிறார் என்று, அவர்களுடைய விண்ணப்பங்களையும் அறிந்து நிறைவேற்றுவார் என்று கூறுகிறார். நாம் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி வாழ்கிறோமா? அவர் எங்களுக்கு என்று கொடுத்த பணிகளை சிறப்பாக செய்கின்றோமா? அவருடைய அழைப்பின்படி வாழ்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்கின்றோமா? ஆபிரகாம் தனது வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்காக வாழ்ந்தவர். அவருடைய விருப்பத்தின்படி செயற்பட்டவர். ஆண்டவரும் அவருடைய மன்றாட்டுக்கு செவி கொடுத்து ஈசாக்கை மகனாக கொடுத்தார். அநேக ஆசிர்வாதங்களையும் அவருக்கு பெற்றுக் கொடுத்தார். நோவா ஆண்டவருடைய பார்வையில் நீதிமானாக வாழ்ந்தவர். ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர். ஆண்டவரும் அவருடைய குடும்பத்தை ஆசிர்வதித்து வெள்ளப்பெருக்கிலிருந்து பாதுகாத்தார். யோபு தன்னுடைய செயல்களிலெல்லாம் ஆண்டவரை நினைவுபடுத்தி அவர் விருப்பத்தின்படி வாழ்ந்தார். சோதனையின் போதும் ஆண்டவரை இறுதி வரை விசுவசித்து வாழ்ந்தவர். ஆண்டவரும் அவருடைய அளவில்லாத அந்த நம்பிக்கையை கண்ணோக்கி அவர் இழந்த அனைத்தையும் 2 மடங்காக அவருக்கு திருப்பிக் கொடுத்து ஆசிர்வதித்தார். இன்று எங்களையும் இவ்வாறு மனமாறி வாழ அழைக்கின்றார். அவருடைய அழைப்புக்கு செவி கொடுப்போமா? நாமும் ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு செயற்படுவோம். அப்போது எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்வார். ஆமேன்.